வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரஜ்ஜி பொருத்தத்தோட ரகசியங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பில் பார்க்க போறோம். எப்பயுமே நம்ம ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது எல்லா பொருத்தமும் பார்க்குறோம், 10 பொருத்தம் பார்க்குறோம். அதுல முக்கியமான பொருத்தமாக கருதப்படுறது ரஜ்ஜு பொருத்தம். மற்ற எல்லா பொருத்தமும் இருந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அப்படின்னா நாம சேர்க்கறது கிடையாது. அதுவும் அதாவது இந்த காலகட்டத்துக்கு, அதாவது முன்னாடி இருந்த காலகட்டத்துக்கு இந்த 10 பொருத்தம் போதுமானது. முன்னாடி இருந்த பெண்களுடைய சிந்தனைக்கும் அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில வரல, அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மா சொல்றதை அவங்க கேட்டுக்கிட்டாங்க, பெற்றோர்கள் சொன்னதை கேட்டுக்கிட்டாங்க. ஆனா இப்ப வந்து எல்லாமே பெண்கள் தான் முடிவு பண்றாங்க, அவங்க தான் முடிவு பண்றாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு பெருசா இருக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போற தன்மை இப்ப இருக்கிற பெண்களுக்கு கொஞ்சம் குறைவாவே இருக்குங்க. அதனால நம்ம எல்லா விஷயத்தையும் முன்னாடி பார்த்தது, அந்த காலத்துலலாம் 10 பொருத்தம் பார்க்கலையா, அது மட்டுமே தான் பார்த்தாங்க. இப்ப எவ்வளவோ பார்க்குறோம், அப்படி பார்த்தும் பிரச்சனை வருதுன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த அனுசரிச்சு போற தன்மை குறைவா போச்சு. அதனால நம்ம எல்லாமே அந்த 10 பொருத்தம் பார்க்கணும், கட்ட பொருத்தம் பார்க்கணும், அடுத்து நடக்கிற நேரம் தசாபுத்தி நல்லா இருக்குதான்னு பார்க்கணும், அடுத்து கோச்சாரம் தசாபுத்தி நல்லா இருந்தாலும் கோச்சாரம் அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். இவ்வளவு விஷயத்த பார்க்க வேண்டியதா இருக்கு. அவ்வளவு விஷயத்த பார்த்தாலும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துருது. அப்ப இந்த ரஜ்ஜு பொருத்தம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தவங்களுடைய சிந்தனை ஒருத்தவங்களோட வந்து ஒத்து போகுதா அப்படின்றத சொல்லும். அதுதான் வேதைன்னு சொல்றோம். அப்ப அந்த ரஜ்ஜு பொருத்தோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரம் வேதை அப்படின்றோம். அப்ப ஒரு அந்த வேதை நட்சத்திரத்தை தான் நம்ம இணைக்க கூடாதுன்னு சொல்றோம். அதை பொறுத்து அதை சார்ந்துதான் இந்த பதிவு. குறிப்பா ஒரு ஜாதகத்துல ஒரு பொருத்தம் இல்லைன்னு வச்சிங்களேன், ஒரு தின பொருத்தம் இல்லை. தின பொருத்தம் என்னது? ஆயுள் ஆரோக்கியத்தை சொல்றது. அப்ப அந்த தின பொருத்தம் இல்லை அப்படின்னா ரெண்டு ஜாதகத்திலுமே ஒரு லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, ஏழாம் அதிபதி நல்லா இருக்கிறாங்க, ஒரு ஆட்சி உச்சமா நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. வரப்போற திசை ஒரு அது ஒரு 10 வருஷ காலகட்டத்துல மாரக திசை பாதக திசையெல்லாம் நான் வராம இருக்கு அப்படின்னா ஒன்றும் பெரிய அளவுக்கு அந்த தின பொருத்தம் இல்லைனாலும் பாதிக்காதுங்க. அதுபோல ஒரு மகேந்திர பொருத்தம் இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கிடையாது. மகேந்திர பொருத்தம் இல்லாம இருந்து அவங்க ஜாதகத்துல அந்த 5ஆம் பாவம் அப்படின்ற குழந்தையை கொடுக்கறது, பெண்கள் ஜாதகத்துல 5 9 பாவங்கள் நல்லா நல்லா இருந்தது, வடக்கிற நடப்புற தசா புத்தி வந்து அந்த 5ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற போல இருந்தது அப்படின்னா அது ஒண்ணும் குழந்தை பாக்கியத்துல வந்து பிரச்சனை பண்ணாது. அது போல ஒவ்வொரு பொருத்தத்துக்கும் நம்ம வந்து பொருத்தம் இல்லைனாலும் இங்க இருக்கிற அந்த ஜாதகத்துல உள்ள பாவங்கள் வந்து நல்லா இருக்குதா அப்படின்னு பாத்துக்கிறோம். ஓகேங்களா? அது போல நம்ம இந்த ரஜ்ஜி பொருத்தம் பார்க்கும்போது அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா ரஜ்ஜி பொருத்தம் ரெண்டு பேரோட சிந்தனையை பொறுத்து. உங்க ஒருத்தவங்க அந்த கேது நட்சத்திரம் ஒரு புதன் நட்சத்திரம் ரெண்டுமே ரஜ்ஜி இருக்காதுங்க.
ஆயில்யம் கேட்டை ரேவதி, அது அஸ்வினி மகம் மூலத்துக்கு ஆயில்யம் கேட்டை ரேவதி அப்படின்னா அது வந்து ரஜ்ஜு பொருத்தம் வராது. ஓகேங்களா? அப்ப ஏன் அது வராது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமா சொல்றோம். ஓகேங்களா? அப்ப இந்த ரஜ்ஜு பொருத்தம்ன்றது எல்லா விஷயமே வந்து அனுசரிச்சு போறதுதான். இந்த ரஜ்ஜு பொருத்தம் வந்து ஒண்ணு அப்படியே இந்த எண்டு ஒண்ணு அந்த எண்டா இருக்கும், அதுதான் பிரச்சனை. ஓகேங்களா? அதனாலதான் இதை இணைக்க கூடாது அப்படின்னு சொல்றோம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் நம்ம எப்ப பார்க்கும்போதும் நீங்க மற்ற பொருத்தங்கள் இருந்தாலும் ரஜ்ஜு பொருத்தம் வந்து ரொம்ப முக்கியமா பாக்குறோம். ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா நீங்க சாதாரணமா ஒரு மொபைல் சாஃப்ட்வேர்ல போட்டா கூட இது வந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, அதனால இது திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்துருங்க. அது போல அமைப்புல தான் அந்த ரஜ்ஜு பொருத்தத்தோட ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. இந்த ரஜ்ஜு பொருத்தம் பார்க்கும்போது நம்ம அந்த ரகசியம் என்ன அப்படின்னா, இந்த இப்போ வந்து கேதுவோட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம் ஆயில்யம் கேட்டை ரேவதி, அஸ்வினி மகம் மூலத்துக்கு ஆயில்யம் கேட்டை ரேவதி வந்து வேதைன்னு சொல்றோம். அப்ப கேதுவோட நட்சத்திரம் புதனோட நட்சத்திரம் வேதைன்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா அந்த கேதுவோட தீவிரம் அப்படின்ற அந்த கேதுவோட அந்த தன்மை வந்து அந்த புதனுக்கு பிடிக்காதுங்க. அந்த கேதுவோட தீவிரம் வந்து அந்த தன்மை வந்து புதனுக்கு பிடிக்காது. புதனோட சாமர்த்தியம் அந்த இடத்துக்கு தகுந்தபடி பேசுற தன்மை அந்த புதனோட தன்மை வந்து அந்த கேதுவுக்கு பிடிக்காது. அதனாலதான் அந்த கேதுவோடைய நட்சத்திரமும் புதனோட நட்சத்திரமும் ஆகாது அப்படின்னு சொல்றோம். அதே போல அடுத்தது எடுத்தீங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரமும் சனியோட நட்சத்திரமும் எடுத்துக்கிறோம். சுக்கிரன் வந்து பரணி பூரம் பூராடம், சனி வந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி. அப்ப இந்த சுக்கிரனோட தன்மை அப்படின்றது எப்பயுமே அழகா இருக்கிறது, ஒரு கிளீனா இருக்கிறது, நீட்டா இருக்கிறது, இது எல்லாமே சுக்கிரனோட தன்மை. சனினால எப்படி இருந்தாலும் இருந்துக்கலாம், அழுக்கா இருக்கிறது, எப்படி இருந்தாலும் வாழ்ந்துக்கலாம், எல்லாத்தையும் அனுசரிச்சு போறது, எப்படி இருந்தாலும் இருக்கிறது, அழுக்கா இருக்கிறது, அந்த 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 தூய்மையா, அதாவது நீட்டா இருக்கிற தன்மை இந்த அழுக்கா இருக்கிற சனி பகவானுக்கு பிடிக்காது. இந்த அழுக்கா இருக்கிற சனிக்கு சுக்கிரன் வந்து நீட்டா இருக்கிற சுக்கிரனுக்கு பிடிக்காது. அதுதான் இவங்க பெருசா வந்து ஒரு அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது இந்த சனி பகவான். அதுதான் அந்த சனியோட தன்மைக்கு சுக்கிரனோட தன்மை பிடிக்காது அப்படின்ற. சுக்கிரன்னா நீட்டா இருக்கிறது, அழகா இருக்கிறது, கிளீனா இருக்கிறது. சனினா வந்து அழுக்கா இருக்கிறது, ஒரு மாதிரி வந்து எப்படி இருந்தாலும் வந்து இருக்கிறது, எப்படி வேணாலும் இருக்கலான்றது. ஆனா சுக்கிரன் வந்து நீட்டா இருக்கணும். அப்ப இந்த ரெண்டு இதுக்கும் ரெண்டுமே ரெண்டு எண்டை நோக்கி இருக்கிறதால சுக்கிரனோட நட்சத்திரத்துக்கு பரணி பூரம் பூராடத்துக்கு சனியோட நட்சத்திரம் பூசம் அனுசம் உத்திரட்டாதி வந்து ரஜ்ஜு பொருத்தம் வராதுங்க. ஓகேங்களா? அடுத்தது சந்திரனோட நட்சத்திரமும் ராகுவோட நட்சத்திரமும் எடுத்துக்குவோம். சந்திரனுக்கு ராகு வந்து ரஜ்ஜு பொருத்தம் வராது. ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து எப்பயுமே ஒரு அன்பு, பாசம், கருணை, பரிவு எல்லாமே ஒரு அம்மா கிட்ட என்ன குணம் இருக்குதோ எல்லாமே இருக்குங்க, எல்லாமே அந்த இருக்கும். அது சந்திரன் வந்து கருணையானது, எல்லா விஷயமும் அன்பு, பாசம், பரிவு எல்லாமே இருக்கும். ஆனா ராகுக்கு பாருங்க, ராகுக்கு வந்து எல்லாமே ஒரு ஃப்ராடு தான், எதுவுமே வந்து நேர்மையான வழியில இருக்காது. எல்லாமே வந்து தில்லுமுள்ளு செய்யறது, தேவையில்லாத பேராசைப்படுறது, அது போல தன்மை தான் இருக்கும். அங்க எடுத்து அப்படியே எடுத்த உடனே எடுத்தங்கவுத்துன்னு செய்யறது தான். ஒரு ஒரு அங்க போய் அங்க வந்து நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அன்பு பாசத்தெல்லாம் அந்த ராகு கிட்ட எதிர்பார்க்க முடியாதுங்க. கேது கிட்டையாவது கொஞ்சமாவது இருக்கும், ஆனா ராகு கிட்ட அது போல எதிர்பார்க்க முடியாது. அது இல்லாம திங்க் பண்ணாம ஒரு விஷயத்த செஞ்சிருவாங்க. அதனால சந்திரன் அப்படின்னும் போது ரோகிணி அஸ்தம் திருவோணம் அப்படின்ற நட்சத்திரத்துக்கு அது வந்து பாசமா இருக்கும், அன்பா இருக்கும், கருணையா இருக்கும். அந்த ராகு வந்து தில்லுமுள்ளா இருக்கும். இந்த விஷயம்லாம் அதுக்கு பிடிக்காது. அதனால சந்திரனுக்கும் ராகுக்கும் பிடிக்கிறது இல்லை. அதான் ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ராகுவோட நட்சத்திரம் வந்து திருவாதிரை சுவாதி சதயம் அப்படின்றது ரஜ்ஜு பொருத்தம் வராதுங்க. இதுதான் ரஜ்ஜு பொருத்தத்தை இணைக்காததுக்கான காரணத்தை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த ஒரு தன்மை, ஒரு நட்சத்திரத்தோட தன்மை இன்னொரு நட்சத்திரத்துக்கு ஆகாது அப்படின்றதுதான். அது போல சூரியனோட நட்சத்திரத்துக்கு குருவோட நட்சத்திரம் வேதை அப்படின்னு சொல்றோம். ரஜ்ஜு பொருத்தம் வராது அப்படின்னு. சூரியன் அப்படின்னாலே அதிகாரம் பண்றதுங்க. சூரியனாலே அதிகாரம் தான். அந்த அதிகாரம் இந்த குருவுக்கு பிடிக்காது. குரு வந்து எப்பயுமே அதிகாரம் பண்ணாதுங்க, அறிவுரை தான் சொல்லுவோம். அந்த குரு தன்மை, குருவோட தன்மை அதிகமா குருவோட ஆதிக்கத்துல உள்ள ஜாதகரை பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலுமே இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் எடுத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறதுல அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுல இருப்பாங்க. இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க அதிகார தோரணை தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்துல இருந்து இறங்கியே வர மாட்டாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால இந்த சூரியனும் குருக்கும் ஒத்து வராதுங்க. குரு வந்து அடுத்தவங்களுக்கு இது இறங்கி போய் ஹெல்ப் பண்ணும். சூரியன் வந்து அவங்க கிட்ட வரணும்னு எதிர்பார்க்கும். அதுதான் சூரியன் வந்து கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்துக்கு குருவோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் வந்து ரஜ்ஜு பொருத்தம் வராது. ஏன்னா சூரியனோட அதிகாரம் குருவோட அறிவுரை அந்த இதெல்லாம் பிடிக்காது அப்படின்றதால. ஓகேங்களா? செவ்வாய் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு, செவ்வாயோட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் தான் வேதை. அப்ப இந்த நட்சத்திரங்கள் வந்து அதான் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரம் வந்து ரெண்டு பேருக்குமே சேரும்போது இதுவும் வேகமா இருக்கும், அதுவும் வேகமா இருக்கும். அந்த வேகம் வந்து ஒரு கரெக்டா இருந்தா பரவாயில்ல, ஒரு விவேகமற்ற வேகம். அது கோபம் வரும், எதுக்கு எடுத்தாலும் ஒரு ரெண்டு பேருமே கோபப்பட்டுட்டா அது வந்து சிறப்பா இருக்காதுல்ல. அதனால அந்த செவ்வாயோட நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தை இணைக்க கூடாது அப்படின்னு சொல்றோம். இது வந்து இந்த நட்சத்திரங்களை வந்து அதாவது இந்த ரஜ்ஜு பொருத்தம் இந்த வேதை நட்சத்திரங்கள் கேது நட்சத்திரத்தையும் புதன் நட்சத்திரமா ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா இது வந்து திருமண உறவா இருந்தாலும் சரி, ஒருத்தங்க தொழில் பார்ட்னரா இருக்கிறாங்க, இல்ல நம்மளுடைய நண்பர்களா இருக்கிறாங்க, நம்மளோட சகோதர உறவா இருக்கு, எப்படியா இருந்தாலும் இதை வந்து ஒத்து வராதுங்க. ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதாவது கேதுவோட நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு இருந்து அஸ்வினி மகம் மூலம் இருந்து இன்னொருத்தங்களுக்கு ஆயில்யம் கேட்டை ரேவதி இருந்ததுன்னா அவங்க கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஒருத்தவங்களோட சிந்தனை ஒருத்தவங்களோட ஒத்து வராது. அது போல ஒருத்தவங்களுக்கு சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் இருக்குன்னா இன்னொருத்தவங்களுக்கு ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க எப்படின்னு பாத்துக்கணும். ஓகேங்களா? அது போல சந்திரனோட நட்சத்திரத்துக்கு ராகுவோட நட்சத்திரம் வேதை. அப்ப சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணி அஸ்தம் திருவோணம். அப்ப ராகுவோட நட்சத்திரம் பார்க்கும்போது திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரக்காரங்க சந்திரன் நட்சத்திரத்துக்கு வேதையா வரும். அப்ப இந்த நட்சத்திரக்காரங்கள் அவங்களுடைய தொழில் பார்ட்னரு, அது போல லைஃப் பார்ட்னர் இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கும் போது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது இந்த இடத்துல கவனமா இருக்கணும். அப்போல சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னும் போது கார்த்திகை உத்திரம் உத்திராடம். அதுக்கு குருவோட நட்சத்திரம் பண்ணும்போது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி அப்படின்ற நட்சத்திரங்கள் வந்து வேதையா வரும். அதாவது ரஜ்ஜு பொருத்தம் வராது. அப்ப இவங்க வந்து இந்த நட்சத்திரக்காரர்கிட்ட தொழில் பார்ட்னராகவோ இல்ல திருமண உறவாகவோ நண்பர்களாகவோ இருக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அது தேர்ந்தெடுக்காம இருந்தா நல்லது. இவங்க கிட்ட நம்ம பழகும் போதும் கவனமா இருக்கணும். இப்படி நம்ம ரஜ்ஜி பொருத்தோடைய இந்த வேதை அப்படின்றது இப்படிதான் வேலை செய்யுதுங்க. எந்த விஷயமும் இல்லை, நான் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். ஆனா இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அது போல வேலை செய்யும். அதை விட முக்கியமானது நம்ம வந்து பிறந்த நட்சத்திரத்துக்கு பாக்குறோம். ஒருத்தவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து பூசத்துல பிறந்திருக்காங்க வச்சுங்களேன். அஸ்வினி பூசம் அப்படின்னும் போது அப்படியே ஏதாவது அந்த ஓரளவு அந்த இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, ஒரு பரணியில இன்னொருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்ப இவங்களுக்கு ஒன்னும் பொருத்தத்துல ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனா ரெண்டு பேருக்கும் நடக்கிற தசாபுத்தி இருக்கு பாருங்க, தசாபுத்தி பொருத்தம் நீங்க பார்க்கணும். தசாபுத்தியை பார்க்கும்போது அந்த காலகட்டத்துல ரெண்டு பேருக்கும் ஒத்து வராம போகும். தசாபுத்தி வந்து ஒருத்தவங்களுடைய தசாபுத்தி இன்னொருத்தவங்களுக்கு வேதையா வரக்கூடாது. அப்போ ஒருத்தவங்க வந்து இப்ப அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு இப்ப நடக்கிறது வந்து சூரியனோட தசை நடக்குதுன்னு வச்சுங்க. இன்னொரு நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்களுடைய பார்ட்னருக்கோ இல்ல அவங்களுடைய மனைவி கணவனுக்கோ மனைவிக்கோ ஒருத்தவங்களுக்கு அஸ்வினில பிறந்திருக்காங்க, இப்ப கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோட தசை நடக்குது அப்படின்னு வச்சுங்களேன். சூரியனோட தசை நடக்குதுன்னா இப்ப கார்த்திகை இயங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே போல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து அவங்க வந்து ஒரு புனர்பூசத்துல பிறந்திருக்கிறாங்க. சாரி, அவங்க வந்து ரோகிணியில பிறந்திருக்காங்க, இல்ல வந்து அதான் கார்த்திகையிலே பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். ரோகிணியில பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க. ரோகிணியில பிறந்திருக்காங்க, இப்போ வந்து அவங்களுக்கு குரு தசை நடக்குது அப்படின்னா குரு தசைனா ரோகிணிக்கு அப்புறம் அடுத்தது வந்து மிருகசீரிடம் செவ்வாய் வரும், அடுத்தது ராகு வரும், அடுத்தது குரு வந்துடும். அப்ப அந்த குரு தசைன்னா அப்ப அந்த சூரியனுக்கும் குருவுக்கும் ஆகாது. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க ஒரு திசையில பிறந்திருக்காங்க அப்படின்னா அதை விட்டுட்டு அப்ப நடக்கிற நேரத்தை அது என்ன கிரகத்தோட திசை அப்படின்னு அந்த கிரகத்தை எடுத்துங்க. ஆப்போசிட் பார்ட்டிக்கு கணவனுக்கோ மனைவிக்கோ என்ன திசை நடக்குதுன்னு எடுத்துங்க. அதனுடைய ரெண்டு கிரகமும் இப்ப அந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் வச்சுங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து இன்னைக்கு சூரிய தசை நடக்குதுன்னா அவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, ஒருவேளை ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, சூரிய தசை நடக்குதுன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை எடுத்துங்க. இங்க ஒருத்தவங்க வந்து சந்திர தசையில ஒருத்தவங்க ரோகிணியில பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்ப குரு தசை நடக்குதுன்னா அவங்களுக்கு புனர்பூசம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். புனர்பூசம் வேலை செய்யுதுன்னு அப்ப இந்த கார்த்திகைக்கும் புனர்பூசமும் வேலையா இருக்கும். அப்ப இப்ப வந்து இந்த காலகட்டத்துல ரஜ்ஜி பொருத்தம் வராது. நீங்க அந்த பொருத்தம் பார்க்கும்போது இந்த இதையும் சேர்த்து பார்த்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய்க்கு செவ்வாய், ஒரு ஜாதகத்துல இருக்கிற செவ்வாய் இன்னொரு ஜாதகத்துல இருக்கிற செவ்வாய் வந்து அது இந்த வாங்கிய நட்சத்திரம் இருக்குல்ல, அது வந்து ரஜ்ஜி பொருத்தம் இருக்குதா அப்படின்னு அந்த வேதை இல்லாம இருக்குதான்னு பார்க்கணும். அது போல சுக்கிரனுக்கு பார்க்கறதும் நல்லது. அது போல ஏழாம் அதிபதி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல பார்க்கறது ரொம்ப சிறப்புங்க. குறிப்பா வந்து அந்த நடக்கிற தசாபுத்திக்கு வேதையை பார்க்கலாம், செவ்வாய்க்கு வேதை பார்க்கணும், சுக்கிரனுக்கு வேதை பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கறதுங்க. அந்த திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்கும். ஓகேங்களா? எப்படி நீங்க அது போல ஏதாவது பிரச்சனை இருக்கிற ஜாதகத்தை அப்ளை பண்ணி பாருங்க, இந்த விஷயம் சரியாவே இருக்கும். இந்த வேதை நட்சத்திரம் அப்படின்றது, ரஜ்ஜி பொருத்தம் அப்படின்றது இந்த வேதையை வச்சுதான் சொல்றோம். அதை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. நம்ம இந்த தசாபுத்தி விதிகள்னு சொல்லி ஒரு வகுப்பு எடுக்க போறோம். இன்னும் ஒரு 10 நாள்ல எடுக்கிறோம். விரைவில் அதனுடைய அறிவிப்பு கொடுக்குறோம். அதுல வந்து அதான் நம்ம சொன்ன ஒரு 25க்கும் மேற்பட்ட விதிகளை வந்து சொல்லி அந்த விதிகளுக்கான விளக்கங்களை உதாரண ஜாதகங்களோட ஒரு நாள் வகுப்பா நடத்தலாம்னு இருக்கும். அது கட்டணம் ரொம்ப கம்மி தான். அதனால வாய்ப்புள்ளவங்க அந்த வகுப்புல கலந்துக்கலாம். அந்த வகுப்பு வந்து ஆன்லைன் வகுப்பு தான். அது ரொம்ப எளிமையா நம்ம அதை ஒரு பலன் சொல்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். வாய்ப்புள்ளவங்க வந்து இந்த நம்பருக்கு, என்னுடைய நம்பர் வந்து 9865550210 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி அதனுடைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கங்க. அது போல வந்து நம்ம நிறைய வீடியோ வந்து நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல ஒரு ஜாதகத்துக்கு எப்படிலாம் பலன் சொல்லலாம் அப்படின்றத நிறைய விதிகளோட கொடுத்துருக்கோம். அதனால அதையும் வந்து கேளுங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களுக்கு நாங்கள் எப்போ வேணாலும் பதில் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச வகையில ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எப்பயுமே மறைக்காம அடுத்தவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் பிரபஞ்சத்திலேருந்து கிடைச்சிட்டே இருக்கும்.
உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணுன்னாலும் இல்லை ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்த வகுப்புகள் இருக்கு. அந்த எடுத்த வகுப்புகள் டெலிகிராம்ல ரெக்கார்டிங்காக இருக்குங்க. எல்லா தலைப்புலையும் எடுத்துக்கலாம். திருமண பொருத்தம், அதுபோல் டிஎன்ஏ ஜோதிடம், பலன் சொல்லும் முறை, ராகுகேதை பற்றி, படிப்பை பற்றி, தொழில் வேலையை பற்றி, இது போல் ஜாமக்கோல் பிரசன்னம், இதெல்லாம் எல்லா வகுப்பும் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த வகுப்பு படிக்கணும்னாலும் சந்திரநாடி எடுத்திருக்கிறோம். எந்த வகுப்பு படிக்கலனாலும் நம்ம அது ரெக்கார்டிங்காக இருக்குது. தேவைப்படுறவங்க கேளுங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். ஓகேங்களா? கட்டணம் உண்டு அதுக்கு. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.